பதினொன்றாம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். குழந்தைகளே, நாம் இன்று இயல் மூன்றில் இருக்கக்கூடிய உரைநடை பகுதியான மலை இடப்பெயர்கள் ஒரு ஆய்வு. ஆர் பாலகிருஷ்ணன் இந்திய ஆட்சி பணியில் இருக்கக்கூடிய அவர் மலையை பற்றி ஆய்வு செய்த ஒரு பகுதி தான் நமக்கு இங்கே பாடமாக கொடுக்கப்பட்டுள்ளது. மாமலை போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் திங்களை போற்றுதும் என்று இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் கூறியுள்ளார். அதாவது அந்த காலத்தில் மனிதர்கள் மலையை சார்ந்து தான் வாழ்ந்தார்கள், மலையை போற்றினார்கள், கடவுளாக வழிபட்டார்கள் என்பது நமக்கு இதிலிருந்து புலப்படுகிறது. அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்த பகுதி தான் மலை இடப்பெயர்கள் ஒரு ஆய்வு. அது வந்துட்டு நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தங்கிறதுனால மேலோட்டமாக ஒரு முறை பார்க்கலாம். மலை மனித சமூகத்தின் ஆதி நிலம், அதாவது நம்மளுடைய சமூகத்தின் ஆதி நிலமாக இருக்கக்கூடியது மலை. இது வந்துட்டு சங்க இலக்கியத்தில் கூறப்பட்டுள்ளது. மழையும் மலை சார்ந்த பகுதியும் குறிஞ்சி, காடும் காடு சார்ந்த பகுதியும் முல்லை, வயல் வயல் சார்ந்த பகுதி மருதம், கடல் கடல் சார்ந்த பகுதி நெய்தல், குறிஞ்சியும் முல்லையும் முறைமை திரிந்த மணல் மணல் சார்ந்த பகுதி பாலை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நமக்கு வந்துட்டு வாழ்வாதாரமாக இருக்கக்கூடியது மலை. உயரமான பகுதியை மலை என்றும் அதிலிருந்து கொஞ்சம் உயரம் குறைந்த பகுதியை குன்றும் என்றும் அழைத்தார்கள் அப்படிங்கிறது நமக்கு புலப்படக்கூடிய செய்திதான். திராவிடர்கள் அடிப்படையில் மலைவாழ் மக்கள். திராவிடர்களை மலைநில மனிதர்கள் என்று ஆராய்ச்சியாளர் மொழி ஆராய்ச்சியாளர் கமில் சூலப்பில் கூறியுள்ளார். சேயோன் மேய மைவரை உலகம் என்று தொல்காப்பியம் கூறுகிறது. சேயோன் சிவந்த நிறமுடைய முருகக்கடவுள் மலையை இருப்பிடமாக கொண்டவன் என்று தொல்காப்பியமும், விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவ என்பது திருமுருகாற்றுப்படையும் குறிப்பிட்டுள்ள அரிய பாடல் வரி வரிகள். அதாவது குறிஞ்சி கிழவை என்பது முருகக்கடவுளை குறிக்கிறது. விண்பொரு அதாவது விண்ணை முட்டக்கூடிய பெரிய மலைப்பகுதிக்கு தலைவன் யார்? முருகன் அப்படின்னு இதிலிருந்து புலப்படக்கூடிய செய்தி. கடையேழு வள்ளல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பழங்காலத்தில். மூவேந்தர்கள் பரந்தப்பட்ட நிலத்தை ஆட்சி செய்தாலும் இந்த வள்ளல்களுடைய சிறப்பு அவர்கள் ஆட்சி செய்த மலைப்பகுதியால் நமக்கு புலப்படுகிறது. இந்த கடையேழு வள்ளல்கள் எழுவரும் ஏழு மலைப்பகுதியை தான் ஆட்சி செய்தார்கள். கடையேழு வள்ளல் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பேகன், பாரி, காரி, ஆய், அதியமான், நல்லி, ஓரி. பேகன் அவனுடைய ஊர் எதுனா ஆவினன்குடி, பொதிய மலை என்று அழைக்கப்பட்ட தற்போது பழை பழனி மலை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பகுதி தான் பேகன் ஆட்சி செய்தது. பழனி மலையும் அதை சுற்றிய மலைப்பகுதிகளும் பேகனது நாடாக இருந்தது. பழனி மலை உங்களுக்கு தெரியும் இல்லையா, முருகன் கோயில் கொண்டிருக்கக்கூடிய இடம். அப்போ இது ஒரு மலைப்பகுதி. அடுத்தது பாரி, பரம்பு மலையும் அதை சூழ்ந்திருந்த முந்நூறு ஊர்களுமே பரம்பு மலை. இப்போ பிரம்பு மலையாகி தற்போது பிரான் மலை என்று அழைக்கப்படுகிறது. இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா அந்த பகுதி சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டத்தில் சிங்கம் புணரிக்கு அருகில் இருக்கக்கூடியது தான் இந்த பிரான்மலை. அடுத்தது காரி, மலையமான் திருமுடி காரி அப்படின்னு சொல்கிறாங்க. மலையமான் நாடு என்பது இது மருவி மலாடு அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இது வந்து விழுப்புரம் மாவட்டம் தென்பெண்ணை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள திருக்கோவிலூரும் அதை சுற்றியுள்ள பகுதிகளும் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆய்நாடு, ஆய் அண்டிரன் பொதிய மலை எனப்படும் மலைநாட்டு பகுதியாகும். தற்போது அகத்தியர் மலை என்று அழைக்கப்படுகிறது. இது திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ள குற்றாலம், பாபநாசம் ஆகிய மலைப்பகுதிகளும் அதை சூழ்ந்துள்ள பகுதிகளும் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதியமான், அதாவது அதியமான் நெடுமான் அஞ்சி அப்படின்னு சொல்கிறாங்க. தகடூர் என்று அழைக்கப்பட்ட தருமபுரியை தலைநகராக கொண்டு விளங்கிய பகுதி. இப்பகுதியில் உள்ள பூரிக்கல் மலைப்பகுதியிலிருந்து பறித்து வந்த நெல்லிக்கனியை அதியமான் ஔவையாருக்கு கொடுத்தார் என தமிழ் மீது கொண்ட பற்றின் காரணமாக அப்படின்னு சொல்லப்படுகிறது. நல்லிநாடு நளிமலை நாடன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நெடுங்கோடு மலைமுகடு என்று அழைக்கப்பட்ட பகுதி தற்போது இது உதகமண்டலம், அதாவது ஊட்டி என்று அழைக்கப்படுகிறது. நல்லி ஆண்ட பகுதி எது? ஊட்டி. ஓரியின் நாடு வல்வில் ஓரி, நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொல்லிமலையும் அதை சூழ்ந்துள்ள பகுதிகளும் தான் வல்வில் ஓரி ஆண்ட பகுதி. அப்போ இந்த எழுவ எழுவருமே என்ன பண்ணியிருக்காங்க? மலைப்பகுதியை ஆட்சி செய்திருக்காங்க. அப்போ பழங்காலத்து திராவிடர்கள் மலையோடு ஒன்றி வாழ்ந்தார்கள் என்பது நமக்கு புலப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இடத்திற்கு தே தகுந்தாற்போல மலை மலை என்றும் அழைக்கப்பட்டது. உதாரணமாக மால் பகடியா அப்படின்னு ஜார்க்கண்ட் என்ற பகுதியிலையும், மல அரையன் அப்படிங்கிறது மேற்கு தொடர்ச்சி மலைகள் கேரள பகுதியிலையும், மலக்குறவன் அப்படிங்கிறது நெடு நெடுமங்காடு கேரளத்திலையும், மலமூத்தன் எர்நாட் பகுதியிலையும், மலப்பணிக்கர் வட கேரளத்திலையும், மலையன் பாலக்காடு கேரளத்திலையும், மலவேடா இடுக்கி கேரளத்தையும், மலேறு தட்சிண கன்னடம் கர்நாடக பகுதியிலையும் அழைக்கப்படுகிறது. அதே மாதிரி கோட்டா அப்படிங்கிறது நீலகிரி தமிழ்நாட்டில், கொண்டா தோரா அப்படிங்கிறது ஆந்திர பிரதேச மாநிலத்தில், கோண்டு ரொய்ட்டர் அப்படிங்கிறது ஒடிஷா மாநிலத்திலையும் அழைக்கப்படுகிறது. திராவிட பழங்குடி இனக்குழு பெயர்களும் மலை குன்று என்ற பொருள் தரும் சொற்களையே அடிப்படையாக கொண்டு ஆக்கம் பெற்றது அப்படின்னு சொல்லப்படுகிறது. மலைவாழ் மக்கள் அங்கே வாழ்ந்த சிற்றாறுகள், ஓடைகள், அங் அங்கே இருக்கக்கூடிய நீர்களை பயன்படுத்தி வாழ்ந்தார்கள். நீலகிரியில் பார்த்தோம்னா இப்போ இருக்காங்க தோடர் இனத்தவர் பால் எருமைகள் கொட்டில்கள் அமைத்து அதை புனித இடமாக கொண்டு இன்றுமே வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம அன்னைக்கே பார்த்தோம். அது மட்டும் அல்லாமல் என்னது, குறும்பர் மொழியில் தாழ்வாரத்தை குறிக்கும் மெட்டு என்ற சொல் அதன் உயரமான மேடான அமைப்பை குறிக்கிறது அப்படின்னும், ஆந்திரா ஒடிசாவில் ஜதாப்பு எனப்படும் திராவிட பழங்குடியினரின் குடியிருப்புகள் பெரும்பாலும் மலை உச்சிகளிலே அமைந்துள்ளது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்த செய்தி. அது மட்டுமல்லாமல் பாண்டிய மன்னன் ஒருவன் மலையத்து ஜவ என்று அழைக்கப்பட்டான் என்பதும் மலைய என்ற சொல் திராவிட தொடர்புக்கு அரண் மேலும் பாதுகாப்பு சேர்க்கிறது என்பதும் நமக்கு இதில் அரிய பெரும் செய்தியாக இருக்கிறது. மேலும் வடமொழியில் மலைய என்ற சொல் மலபார், மலபார்னா இப்போ இருக்கக்கூடிய கேரளா மேற்கே உள்ள மலைப்பகுதிகளை குறிக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. தமிழில் குறிஞ்சி நிலம் தொடர்பான சொற்களில் மலை என்பது உயரமானது என்றும் குன்று என்பது சற்று உயரம் குறைந்த பகுதிகளையும் குறிக்கிறது. அதாவது குறிஞ்சி நிலம் தொடர்பான சொற்களில் மலை என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா மிக உயரமான பகுதிகளை குறிக்கிறது. சற்று உயரம் குன்றிய பகுதிகளை குன்று அப்படின்னு சொல்லப்படுகிறது. மலை குன்று என்னும் இரண்டு சொல்லாட்சிகளும் வெளிக்கொணரும் உயர வேறுபாட்டை வடமேற்கு பகுதியில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் மலை சார்ந்த இடப்பெயர்கள் உறுதி செய்வது நமக்கு வியப்பளிக்கிறது. இதை போலவே தமிழ் மொழியில் வரை என்ற சொல் கோடு, மலை, சிகரம், விளிம்பு, கரை, எல்லை, நுனி போன்ற பொருள்களில் பயன்படுத்தப்படுகிறது. வரை என்பது மலையை குறிக்கக்கூடிய சொல். இன்னும் ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கோடு, மலை, சிகரம், விளிம்பு, கரை, எல்லை எல்லாமே மலையை குறிக்கக்கூடிய சொற்கள் தான். அதான் இங்கே சொல்லியிருக்காங்க. நுனி முதல் அடி வரை மற்றும் அடி முதல் நுனி வரை உள்ள தொடர்களில் வரை என்ற சொல் விளிம்பு என்ற பொருளில் பயன்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மலை, வரை, மலா என்பது ஒவ்வொரு மாநிலத்திலையும் அங்கே இருக்கக்கூடிய மாவட்டத்திலையும் சில பகுதிகளில் மலை என்று சொல்லப்படுகிறது, சில பகுதிகளில் வரை அப்படின்னு சொல்லப்படுகிறது, சில பகுதிகளில் மலா அப்படின்னு சொல்லப்படுகிறது. தென்னிந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் மலை என்ற சொல் பதினேழு இடப்பெயர்களில் முன்னொட்டாகவும் எண்பத்தி நாலு இடப்பெயர்களில் பின்னொட்டாகவும் இடம்பெறுகிறது. ஆந்திர மாநிலத்தில் மல் என்ற வேர்ச்சொல், வேர்ச்சொல்னா என்னது? அடிச்சொல், பகுதி, ஐகார ஈறு பெற்று மலை என்று வழங்கப்படுகிறதற்கு பதிலாக ஆகார ஈறு பெற்று மலா என்று அழைக்கப்படுகிறது. கர்நாடகத்தில் மலை என்ற வடிவம் தோணிமலை என்னும் இடப்பெயரில் ஒரே ஒரு முறை பயன்படுத்தப்படுகிறது. மலையை குறிக்கும் மற்றொரு சொல்லான மலை அப்படிங்கிறது பதினைந்து இடங்களில் இடம்பெற்றுள்ளது. இதெல்லாம் ஏற்கனவே பார்த்தோம். இப்போ முன்னொட்டு அப்படின்னா ஒரு பெயருக்கு முன்னாடி மலை என்ற சொல் வருவது முன்னொட்டு. ஒரு பெயர் சொல்லுக்கு பின்னாடி மலை என்று வருவது பின்னொட்டு. உதாரணமாக மலைக்கோட்டை. இப்போ கோட்டை என்பதற்கு முன்னாடி மலை என்று வந்துள்ளது இல்லையா, அது முன்னொட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? மலைக்கோட்டை, மலையம்பட்டி, மலையாளப்பட்டி இதெல்லாம் முன்னொட்டாகவும், திருவண்ணாமலை, கொல்லிமலை, அளவாமலை, பச்சைமலை, விந்தியமலை, பொதிகை மலை, பழனிமலை, சுவாமிமலை, வேங்கடமலை, அகத்தியர் மலை, விந்தயமலை, சாத்புரா மலை, சேர்வராயன் மலை, கள்ளி கொல்லிமலை, கல்வராயன் மலை, பச்சை மலை இதெல்லாம் மலை என்ற சொல் பின்னொட்டாகவும் இடம்பெற்றுள்ளது.
கேரள மாநிலத்தில் பத்து இடங்களில் வந்துட்டு மலை என்ற விகுதி, அதாவது பின்னொட்டாக இடம்பெற்றுள்ளது. அது மட்டுமல்லாமல் மலை, மலா, மலே என்ற சொற்கள் ஒன்று முன்னொட்டாக இடம்பெற்றிருக்கும், இல்லைனா பின்னொட்டாக இடம்பெற்றிருக்கும். கண்டிப்பாக தனித்த சொல்லாக இடம்பெறவில்லை அப்படிங்கிறது இங்கே சிறப்பு. அது மட்டுமல்லாமல் தமிழ் மொழியில் கோட்டை என்ற சொல் காவல் மிகுந்த காப்பரன் கொண்ட மதில் சுவர்களால் சூழப்பட்ட கட்டமைப்பை குறிக்கிறது. கோட்டை அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா? அதாவது அந்த காலத்தில் மன்னன் ஆட்சி செஞ்சால் மன்னராட்சி தான் இருந்தது. அவன் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஆட்சி செய்தான். அந்த இடத்துல அவன் என்ன பண்ணான்? பகைவர்களுடைய தாக்கம் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவனுடைய ஆட்சி செய்த பகுதியை சுற்றியும் பெரிய பாதுகாப்பான மதில் சுவரை கட்டினான். அதுதான் கோட்டை, அரண் அப்படின்லாம் அழைக்கப்படுகிறது. இது செயற்கையானது. திராவிட வேர்ச்சொல் அகராதி கோட்டை என்ற சொல்லோடு தொடர்புடைய பல்வேறு திராவிட மொழி சொற்களை பின்வருமாறு பட்டியலிட்டுள்ளது. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் அந்த காப்பரணை, மதில் சுவர் நம்ம சொல்கிறோம், காப்பரன் சொல்கிறோம், கோட்டைன்னு சொல்கிறோம், சரியா? அது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு திராவிட மொழியிலையும் ஒவ்வொரு பெயரை பெறுகிறது. இது எல்லாமே திராவிட மொழிகள், சரியா? தமிழ்நாட்டில் கோட்டை கோடு அப்படின்னு சொல்கிறோம், மலையாளத்தில் கோட்டை கோடு அப்படின்னு சொல்கிறோம், கன்னட மொழியில் கோட்டை கோண்டே அப்படின்னு சொல்கிறோம், தெலுங்கில் கோட்டை அப்படின்னு சொல்கிறோம், துளுவில் கோட்டை அப்படின்னு சொல்கிறோம், தோடா மொழியில் குவாட் அப்படின்னு சொல்கிறோம், சரியா? ஒவ்வொரு இடத்திற்கு தகுந்தாற்போலும் ஒவ்வொரு மொழியிலும் இந்த பாதுகாக்கக்கூடிய மதில் சுவர் வெவ்வேறு பெயரை பெறுகிறது. இவ்வாறு எழுத்து வழக்கு கொண்ட திராவிட மொழிகளில் மட்டுமல்லாமல் திராவிட பழங்குடி மொழிகளிலும் கூட கோட்டை என்ற சொல்லாக்கத்தின் வேர்களை இனங்காண முடிகிறது. வேர்னா என்னது? மூலம். இப்போ நம்ம திராவிட மொழிகளில் மட்டுமல்லாமல் பழங்குடி மொழிகளில் கூட, அந்த காலத்து திராவிட மொழிகளில் கூட இந்த கோட்டை என்ற சொல் இருக்கிறது. இந்தியாவில் மட்டும் கோட்டை என்று முடியும் இரநூத்தி நாற்பத்தெட்டு இடப்பெயர்களும் தமிழ்நாட்டில்தான் உள்ளது என்பது மிகச்சிறந்த சிறப்பு. உதாரணமாக என்ன சொல்லலாம்? பாளையங்கோட்டை, பட்டுக்கோட்டை, நாட்டரசன் கோட்டை, புதுக்கோட்டை, செங்கோட்டை, மலைக்கோட்டை, வில்லியம் கோட்டை, செயின்ட் ஜார்ஜ் கோட்டை, நாட்டரசன் கோட்டை, பாளையக்கோட்டை, இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். கோட்டை அப்படிங்கிற இடப்பெயர் நம்ம தமிழ்நாட்டில் அதுவும் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு மேலும் சிறப்பை தருகிறது. இந்த சொல் செயற்கையான காப்பரண்களான கோட்டைகளை கட்டி எழுப்பிய நகர நாகரிகத்தின் பின்னணியில் தோன்றியது என்பதை விட அதற்கும் தொன்மையான மலை சார்ந்த வாழ்வியல் சூழலில் உருப்பெற்றிருக்க வேண்டும் என்பதுதான் உண்மையாக தோன்றுகிறது. கோடு என்ற தமிழ் சொல்லுக்கு மலை உச்சி சிகரம், அதாவது கோடு என்ற தமிழ் சொல்லுக்கு மலை உச்சி சிகரம் மலை என்ற பொருளோடு வல்லரன் கோட்டை என்ற பொருள்களும் உண்டு. அப்போ மலையரன் காட்டரன் போன்ற இயற்கை அரண்கள் மதில் சுவர்களால் அமைந்த செயற்கையான கோட்டைகளை விடவும் தொன்மையானவை. அதாவது செயற்கையாக இருக்கக்கூடியதை தான் நம்ம காப்பரண், கோட்டை, கோடு அப்படின்னு சொல்கிறோம். சரியா? இந்த கோடு என்ற தமிழ் சொல்லுக்கு என்னென்ன பெயர் இருக்குது அப்படின்னா மலை உச்சி, சிகரம், மலை என்ற பொருளோடு வல்லரன் கோட்டை அப்படிங்கிற பொருளும் இருக்கிறது. அப்போ செயற்கையான கோட்டையை போல அந்த காலத்தில் இயற்கையாகவே அமைக்கப்பட்ட மலையரண், காட்டரண் என்பது இயற்கை அரண்கள். இயற்கை அரண்கள்னால் என்னது? அரண்னா பாதுகாக்கக்கூடிய இடங்கள். மலைகள் தான் நமக்கு அன்றைய காலகட்டத்தில் இயற்கை அரண்களாக இருந்துள்ளது. உதாரணமாக நம்ம இமயமலை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோவே, நம்மளை வந்துட்டு பனி, புயல் போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கிறது. பகைவரிடமிருந்தும் நம்மை பாதுகாக்கிறது. நல்ல மழைப்பொழிவை கொடுக்கிறது. அப்போ நமக்கு அன்றைய காலகட்டத்தில் இயற்கையாக அமைந்த பாதுகாப்பு அரண் எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மலைப்பகுதி. அதே போல் இன்னும் என்ன பாதுகாப்பு அரணாக இருந்தது அப்படின்னா காட்டரண், காடுகள். அதாவது பகைவர்கள் நம்ம நாட்டுக்குள்ளார வர முடியாத அளவுக்கு நம்மை பாதுகாத்தது எது? இந்த காடுகளும். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? கோட்டை கட்டுறோம், உயர்ந்த மதில் சுவர் கட்டுறோம். சரியா? இதுதான் நமக்கு பாதுகாப்பை தருகிறது. அதே போல் அந்த காலகட்டத்தில் இயற்கையான முறையில் நமக்கு பாதுகாப்பு அரண்கள் அமைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது மிகச்சிறப்பு. அதை வைத்து தான் நம்ம இப்போ செயற்கையான உயரமான மதில் சுவர்கள்லாம் கட்டிக்கொள்கிறோம். அதுபோலவே கோடை என்னும் தமிழ் சொல் மலை என்னும் பொருளில் வழங்குவதையும் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். எப்படி வந்துட்டு கோடு என்ற தமிழ் சொல்லுக்கு மலை உச்சி, சிகரம், மலை, வல்லரன், கோட்டை அப்படிங்கிற பொருளும், அதே போல் கோடை அப்படிங்கிற தமிழ் சொல்லுக்கு மலை என்னும் பொருளும் இருக்கிறது. அடுத்து பார்த்தோம்னா திராவிடர்களின் மலை பெருமிதத்தின் நீட்சியாக வடமேற்கு நாடுகளான பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானின் நெடுமலைகளோடு பொருந்தி போகும் சான்றுகள் கண்டறியப்பட்டுள்ளன. இன்னும் பெருமிதம் கொள்ளக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, வடமேற்கு நாடுகளான பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானின் நெடுமலைகளோடு பொருந்தி போகும் சான்றுகள் நிறைய அறிய அந்த நம்ம அகழ்வாய்வு செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி ஆய்வு செய்து கண்டறியப்பட்ட சான்றுகள் இருக்கிறது. அந்த சான்றுகளில் அப்பகுதியில் திராவிடர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளங்களை உறுதி செய்வதோடு மலை இடப்பெயர்களின் ஆய்வுகளின் இன்றைய வளர்ச்சி போக்கினை வெளிப்படுத்தக்கூடியவனவாகவும் அமைந்துள்ளது. அதாவது திராவிடர்கள் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் போன்ற பகுதிகளில் வாழ்ந்தார்கள் என்பதும், அவங்க வந்துட்டு மலை இடப்பெயர்களின் இப்போ நம்ம ஆய்வு செய்கிறோம் இல்லையா, அதற்குரிய அந்த மலை அப்படிங்கிற பெயர் இருந்தது என்பதும் நமக்கு வெளிப்படுத்தக்கூடிய உண்மையாக அமைந்துள்ளது. அப்போ அந்த காலகட்டத்தில் நம்ம வடமேற்கு பகுதி மட்டும் அல்லாமல், சாரி தென்மேற்கு பகுதி மட்டும் அல்லாமல், தென்னிந்திய பகுதி மட்டும் அல்லாமல் வடமேற்கு பகுதி நாடுகளான பாக்கி பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளிலும் மலைகள் இடப்பெயர்களாக அமைந்துள்ளது என்பது நமக்கு இதிலிருந்து புலப்படக்கூடிய செய்திகள்.
கேவிடி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கொற்கை வஞ்சி தொண்டி வளாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொற்கை வஞ்சி தொண்டி என்னும் ஊர் பெயர்கள் பழந்தமிழரின் அரசியல், பொருளியல் மற்றும் பண்பாட்டு உருவாக்கத்தின் விளைவாக உருவானவை. இது வந்துட்டு துறைமுகங்கள். கொற்கை வஞ்சி தொண்டி உங்களுக்கு தெரியும் இல்லையா? இது துறைமுகம். கடல் கடந்து நம்ம வாணிகம் செய்வதற்காக பயன்படுத்தப்பட்டது தான் இது. இது வந்துட்டு பழந்தமிழர்களின் அரசியல், பொருளியல் மற்றும் பண்பாட்டு உருவாக்கத்தின் விளைவாக உருவானவை. சங்க இலக்கியம் காட்டும் பழந்தமிழ் சமூகத்திற்கு கொற்கை வஞ்சி தொண்டி ஆகிய பெயர்கள் ஆணிவேர் அடையாளங்களாக இருந்துள்ளது. இப்பெயர்கள் ஒன்றை கூட வடமொழி இலக்கியங்கள் பதிவு செய்யவில்லை. இது வந்துட்டு சங்க இலக்கியத்தில் சங்க இலக்கியங்களான பத்து பாட்டு எட்டு தொகையான நூல்களில் மட்டும்தான் இருக்கிறது. பத்து பாட்டு எட்டு தொகை உங்களுக்கு தெரியும். எட்டு தொகை அகநானூறு, புறநானூறு, நற்றிணை, குறுந்தொகை இது. அதே மாதிரி பத்து பாட்டு திருமுருகாற்றுப்படை, பெரும்பனாற்றுப்படை, பொரும்பனாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, இதில் தான் வந்துட்டு இந்த கொற்கை வஞ்சி தொண்டி ஆகிய பெயர்கள் இடம்பெற்றுள்ளதோ தவிர வடமொழி இலக்கியங்களில் ஒன்று கூட இது இல்லை. சங்ககால தமிழ் மன்னர்களின் குறுநில தலைவர்களின் தலைநகரங்கள், துறைமுகங்கள், போர்க்களங்கள் ஆகியவற்றின் பெயர்களோடு வடமேற்கு பகுதியில் உள்ள ஊர் பெயர்கள் பொருந்தி போகின்றன. அதாவது சங்க காலத்தில் தமிழ் மன்னர்களின் குறுநில தலைவர்களின் தலைநகரங்கள், துறைமுகங்கள், போர்க்களங்கள் ஆகிய பெயர்களோடு வடமேற்கு பகுதியில் உள்ள ஊர் பெயர்கள், நிறைய ஊர் பெயர்கள் எப்படி போகிறது அப்படின்னா பொருந்தி போகிறது, ரெண்டும் ஒன்றாக தெரிகிறது. அப்போ கொற்கை வஞ்சி தொண்டி வளாகம், அதாவது கேவிடி காம்ப்ளெக்ஸ் காட்டும் பொதுத்தன்மைகள் மிக முக்கியமானவை. இவை கடந்த கால வரலாற்றிற்கான அடையாள சின்னங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கண்ணே, இது நான்கு மதிப்பெண்ணில் கேட்கக்கூடிய மிக மிக முக்கியமான கேள்வி. கேவிடி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. கேவிடி காம்ப்ளெக்ஸ்னால் கொற்கை வஞ்சி தொண்டி வளாகம். அதாவது அந்த காலத்துலையுமே என்ன பண்ணியிருக்காங்க, குறுநில தலைவர்கள், தலைநகரங்கள், துறைமுகங்கள், போர்க்களங்கள் ஆகியவை ஆகிய பெயர்கள் வடமேற்கு பகுதியில் உள்ள ஊர் பெயர்களோடு பொருந்தி போயிருக்கு அப்படிங்கிறதான் இதனுடைய சிறப்பு. அப்போ அந்த காலத்துலேயும் வரலாறுகள் அடையாள சின்னங்களாக, வரலாற்று அடையாள சின்னங்களாக இவை எனது அந்த ஊர் பெயர்கள் இருந்திருக்கிறது என்பது நமக்கு இதிலிருந்து புலப்படக்கூடிய செய்திகள். அப்போ மலைகள் நமக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பாகவும் இருந்திருக்கு. மலைகள் நமக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பாகவும் இருந்திருக்கு. நம்மளுடைய நாகரிகத்திற்கு ஆணிவேராகவும் இந்த மலைகள் இருந்திருக்கு என்பது நமக்கு புலப்படுகிறது. அதனால் மலை அப்படிங்கிற பெயர் எவ்வாறு வந்தது, எந்தெந்த இடங்களில் பயன்பட்டது, எவ்வாறு பயன்படுத்தினார்கள் என்பது நம்ம இந்த பகுதியிலிருந்து தெரிந்து கொண்ட உண்மை. அனைவருக்கும் நன்றி மாணவர்களே.